வணக்கம், என் பேர் ஈஸ்வரசாமி, வீரல்பட்டி. இப்போ நான் கேரளாவில் வந்து ஒரு 6 ஏக்கரா 2006 வாங்கினுங்க. அதுக்கு பிறகு ஒரு 6 வருஷம் கழித்து டிபார்ட்மெண்ட் மூலியமாக செல்ஃபோன் ஸ்டார்டர் கொடுத்தாங்க. அதில் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்து கொஞ்ச நாள் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்து அப்புறம் நயாகராவில் ஸ்டார்டர் வந்துருந்து. அந்த நயாகரா ஸ்டார்டர் எடுத்து நல்லா இருக்குது ஓடுறது. எனக்கு ஆள் பற்றாக்குறை இருந்ததுங்க. அதால் நயாகரா ஸ்டார்டர் யூஸ் பண்ணங்காட்டி எல்லா விதத்துலையும் எனக்கு சேமிப்பாக இருக்குது. அங்கேருந்து எல்லாமே நான் செல்ஃபோனில் ஈக்கணுங்க. மோட்டர் எடுத்துடுறது, தண்ணி பாய்க்கிறது எல்லாமே வந்து அந்த ஆப் மூலியமாக பார்த்துக்கிறேன். இப்போ நவீன முறையில் இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டது. முதல்ல வந்து அது அப்படி இல்லைங்க, சும்மா எடுத்துட்டு ஆன் பண்ண ஆஃப் பண்ணத்தான் இருந்துட்டு இருந்தேன். இந்த நவீன முறையில் 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டது எனக்கு நல்லா யூஸாக இருக்குது. எனக்கு ஆள் பத்தாத்துனா மாதம் 10,000 ரூபா 5,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். அந்த சம்பளம் எனக்கு சேவிங்ஸில் வருது. இது ஒரே செலவு நம்ம பண்ணுறதுனால உங்களுக்கு திரும்பவும் நம்ம செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. நயாகரா வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்குங்க. டெய்லி எனக்கு நான் வந்து போகிறதுக்கு அங்கேருந்து 40 கிலோமீட்டருங்க. வந்து போகிறதுக்கு 80-85 கிலோமீட்டர் வரும். அதுவும் டைம் வேஸ்ட் ஆகுது 85 கிலோமீட்டர் வர்ற மாதிரி. அதெல்லாம் எனக்கு அங்கேயும் விவசாயம் இருக்குங்க. அப்புறம் அங்கேயும் நர்சரி இருக்குது, தென்னை நர்சரி, செந்தூர் ஆயில் மில் இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு இங்கே வந்து விவசாயம் ஆள் போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. பூராமே இங்கே தென்னை தான் இருக்குது. தென்னைக்கு வந்து ட்ரிப்பு போடுறதுனால எங்களை அந்த ட்ரிப்புலேயே பாய்க்கிறதுக்கு எனக்கு நல்லா வசதியாக இருக்குது. மரத்துக்கு மிளகாய் செடி போட்டிருக்கிறேன், பாக்கு போட்டிருக்குது, வாழை போட்டிருக்குது. இதெல்லாம் சேர்த்து மரத்துக்கு 8 ட்ரிப்பர் 9 ட்ரிப்பர் வர்ற மாதிரி போட்டிருக்கணுங்க. அது மரத்தை சுற்றி நல்லா குழி தோண்டி அந்த மட்டை சோகையெல்லாம் உள்ளே விழுகிற மாதிரி போட்டிருக்கிறேன். அதை சுற்றியும் தண்ணி பாஞ்சிக்குது. நயாகராவில் வந்து நான் 4 வால் மாட்டியிருக்கேனுங்க. 2 வால் ஒவ்வொரு கண்ட்ரோலு, ஒவ்வொரு லைனில் 200 மரம் பாய். 200 மரத்துக்கு அந்த ட்ரிப்பர் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு 8 ட்ரிப்பர் கணக்கு போட்டிங்கன்னா 2 8 16 1600 ட்ரிப்பர் வருது. இந்த 1200 ட்ரிப்பர் 7.5 HP மோட்டரில் வந்து ஒரே இதில் பாஞ்சிக்குது. 2 kg pressure எடுக்குது. இது வந்து நான் 10 நாளைக்கு ஒருக்கா தான் இங்கே தோப்புக்கு வர்றது. திரும்பவும் மோட்டர் எடுத்துடுறது நான் 4 நாளைக்கு ஒருக்கா அங்கேயே எடுத்துவிட்டு ஆஃப் பண்ணிக்குவேன். 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வாஞ்சா போதும். 4 நாளைக்கு ஒருக்கா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓடிச்சுன்னா ஒரு ட்ரிப்பருக்கு 4 மணி நேரம் வச்சுருக்கிறேன். 8 மணி நேரம் ஓடுனா 4 நாளைக்கு ஒருக்கா 8 மணி நேரம் ஓடுனா அந்த போதிய அளவு தண்ணி அதுக்கு சரியாக இருக்குது. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச இப்போ தண்ணியும் வேண்டியதில்லை, தண்ணி சேவிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அப்புறம் மரம் எல்லாம் ஒரே சீராக இருக்குது. பாக்கு மரத்துக்கு தேவையான தண்ணி அது இருக்குது, தென்னை மரத்துக்கு தேவையானதும் அது எடுத்துக்குது. மிளகு செடிக்கும் அதுக்கு ஒரு ட்ரிப்பர் போடுறது அதே எடுத்துக்குது. அப்படி ட்ரிப்பர் போடனால நிறைய தண்ணி நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகுது. கரண்ட் ஆன் ஆஃப் வந்து மெசேஜில் வந்துரு. தண்ணி தீர்ந்தாலும் ட்ரை ரன் காமிச்சிரு. தண்ணி அதிகமாக போச்சுன்னா மீட்டர் ஓவர்லோடாகி மோட்டர் ட்ரிப் ஆகி மோட்ரு அந்த சிஸ்டம் எல்லாம் இருக்குது. அப்போ எனக்கு வந்து ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு போர் இருக்குது, 2 சர்வீஸ் இருக்குது. இதில் ரெண்டுமே நான் ஆட்டோமேட்டிக் செல்ஃபோன் ஸ்டார்டர் தான் வச்சிருக்கிறேன். போர் எடுத்துட்டுவேன், போர் ஆஃப் பண்ணிட்டு மோட்டர் எடுத்துட்டுவேன், ரெண்டுமே செல்ஃபோன் ஸ்டார்டர் தான் நல்லா இருக்குது. இது வரைக்கும் வந்ததில் செல்ஃபோன் ஸ்டார்டர் நல்லா யூஸாக இருக்குங்க, தப்பு இல்லை. அதுலேயும் நயாகரா ஸ்டார்டர் ஆட்டோமேட்டிக் வந்ததுனால எல்லா கண்ட்ரோலும் நல்லா இருக்குது. எல்லாமே வந்து கம்பெனி சொன்னதே உடனே வந்து சர்வீஸ் பண்ணிடுறாங்க, நல்ல முறையாக செய்கிறாங்க. விவசாயிகள் ஒரு சிறந்த நண்பனாக இருக்குது நயாகரா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ரைட், வணக்கம்.